உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. ஆனைக்கட்டி கிராமப்புற மக்களுக்கு அத்தியாவசிய மருத்துவ சேவைகளை வழங்கிய மெகா மருத்துவ முகாம் BRJ ஆர்த்தோ சென்டர், MAK மருத்துவமனை, ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன், மேன்கைண்ட் பார்மா மற்றும் ட்ரினிட்டி கண் மருத்துவமனை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் நடத்தப்பட்டது. இம்மெகா மருத்துவ முகாமானது களியூர், குளியூர் மற்றும் மேல்பாவி கிராமங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட கிராமவாசிகளுக்கு தரமான மருத்துவ சேவைகளை வெற்றிகரமாக வழங்கியது. உள்ளூர் தலைவர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் முன்னிலையில் இந்த முகாம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் முக்கிய உடல் பரிசோதனைகள், பொது மருத்துவ ஆலோசனை, பல் பரிசோதனைகள், எலும்பியல் பரிசோதனைகள் மற்றும் கண் பரிசோதனைகள் உள்ளிட்ட பல்வேறு இலவச சேவைகள் வழங்கப்பட்டன. மருத்துவ ஆலோசனைகளுக்கு அப்பால் மாதவிடாய் சுகாதார மருத்துவம் மற்றும் பாம்புகடி மருத்துவம் போன்ற முக்கியமான தலைப்புகளில் விழிப்புணர்வு அமர்வுகளுக்கு இந்த முயற்சி முன்னுரிமை அளித்தது. இந்த அமர்வுகளில் பொதுமக்கள், குறிப்பாக பெண்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மருத்துவ குழுவில் எலும்பு முறிவு மற்றும் எலும்பு நோய் சிகிச்சையில் நிபுணத்துவம் பெற்ற டாக்டர் BRJ Satishkumar, doctor Thiyagu மற்றும் டாக்டர் பச்சமுத்து ஆகியோர் எலும்பு தொடர்பான ஆலோசனைகளையும், மேலும் டாக்டர் சஞ்சித் சிறந்த பல் சிகிச்சையை வழங்கினார். அதே நேரத்தில் ட்ரினிட்டி கண் மருத்துவமனை முழுமையான கண் பரிசோதனைகளை நடத்தியது. மேலும் களியூர் விநாயகர் கோவில் அருகே மரக்கன்று நடும் விழாவுடன் நிகழ்வு நிறைவடைந்தது.